என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நம்ம ஒரு பெரிய வரலாறை படைக்கணும் அப்படின்னா ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். எங்கேருந்து நதி உருவானது, இவரை வணங்கலாமா வணங்கக்கூடாதா, இவர் நல்லவரா கெட்டவரா, இவர் காலில் ஏன் நான் விழணும், அப்படிலாம் கேள்வி கேட்காதவர்கள், கேள்வி கேட்க பிடிக்காதவர்கள் மகர ராசிக்காரர்கள். என்னைக்கெல்லாம் நீங்கள் கேள்வி வராமல் இருக்கோ அன்றைக்கெல்லாம் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். பல பேர் உங்கள் மனசில் இடம் பிடிக்கிறாங்க, பல பேர் மனசில் நீங்கள் இடம் பிடிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுக்குன்னு பார்த்ததெல்லாம் நம்பக்கூடாது, பழகிறதெல்லாம் உண்மைன்னு நினைக்கக்கூடாது. யோசனைகளை முன்கூட்டியே மகர ராசிக்கு ஆண்டவன் கொடுத்துருவான். ஏன்னா உங்கள் ராசிக்கு இந்த பக்கத்தில் பன்னெண்டில் குரு குருவோடைய வீடு, இந்த பக்கத்தில் சனியோடைய வீடு, ஏற்கனவே இருக்கிறது சனியோடைய வீடு, இருக்கிறது சனி வீடு, பக்கத்தில் பன்னெண்டாவது வீடு வந்து குருவோடைய வீடு, ரெண்டாவது வீடு சனியோட வீடு. அப்போ சட்டம் நிறைய தெரிந்தவராக நீங்கள் இருப்பீங்க, ரூல்ஸு, தர்மத்தை காப்பாற்றக்கூடியவராக இருப்பீங்க, தர்மத்துக்கு பயப்படக்கூடியவராக இருப்பீங்க. நான் ஒரு தப்பு பண்ணால், நான் ஒரு பாவம் பண்ணால் அது என்னை சேரும்ன்றது நம்பக்கூடியவராக நீங்கள் இருப்பீங்க. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பாவத்தை ஆண்டவன் குறைச்சி தான் கணக்கு போட்டு கொடுப்பான். என்ன ஒன்று, நாம் நினைக்கிற மாதிரி நம்ம குடும்பம் இருக்காது, நாம் நினைக்கிற மாதிரி நம்ம சொசைட்டி இருக்காது, நாம் நினைக்கிற மாதிரி நம்ம சமூகம் இருக்காது, நாம் நினைக்கிற மாதிரி நாம் ஒருத்தவனை அழகாக எடுத்து வளர்த்தா கூட அவன் நம்ம பேச்சை கேட்க மாட்டான். இதில் தான் மகர ராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நான் ஆசைப்பட்ட மாதிரி என் பிள்ளைய இல்லையப்பா, நான் ஆசைப்பட்ட மாதிரி என் குடும்பம் இல்லையப்பா, நான் ஆசைப்பட்ட மாதிரி என் புருஷன் இல்லையப்பா, நான் ஆசைப்பட்ட மாதிரி என் பொண்டாட்டி இல்லையப்பா, நான் ஆசைப்பட்ட நான் இவ்வளோ விசுவாசமாக இருக்கனே ஆனால் என் முதலாளி இப்படி இல்லையப்பா, நான் இவ்வளோ நல்லவனாக இருக்கனே என் தொழிலாளி இப்படி இல்லையப்பா. அப்போ நாம் எவ்வளவுக்கு எவ்வளோ விருப்பப்படுறோமோ எதிர்பார்க்குறோமோ அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்று ஒரு மாற்றமாக இருக்கும் நம்மளுடைய லைஃப். அப்போ மகரத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை சொல்கிறான், விதுர சக்கரவர்த்தி, நீதி வழி வழ வழங்கக்கூடியவர், நீதியை வழங்கக்கூடிய விதுரன் தான் மகர ராசிக்காரர்கள். விதுரன் வந்து மிகப்பெரிய அருமையான கேரக்டர். விதுர நீதினே இருக்கு, நீங்கள் வேணா போய் ப படிங்க, விதுர நீதி அப்படின்னு போய் படிங்க. ஒரு பகைவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் தன் வீட்டுக்கு வந்துட்டா சாப்பாடு போட்டு அனுப்பணும். இது விதுர நீதி. விதுரனுடைய நீதி ரா மகா பாரத கதையே மாற்றும். அப்ப துஷ்டமாக யாரையுமே நினைக்க வேண்டாம். மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடியது எல்லா செயல்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு நம்புங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நடக்கிற விஷயத்தை நடக்கிற மாதிரி விடுங்க. ஒரு விஷயத்தை தடுக்க நினைக்காதீங்க. ஒருத்தருக்கு ஜுரம் வரும், ஜுரம் வந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம்? முதல் நாள் ஃபீவர் ஆரம்பிக்குது, ஜுரம் ஆரம்பிக்குது, கை கால்லாம் நடுக்குது, ஒரு மாதிரி குளிருது, உடனே மாத்திரையை வாங்கி போடுவோம். மாத்திரையை போட்டோன்னே என்ன பண்ணுது? ஜுரம் போயிடுச்சுன்னு சொல்லுவோம். நோ, ஜுரம் போகலை, ஜுரம் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது, வெளியில் தெரியல.
அஞ்சு நாள் நம்மளை படுத்தும், அஞ்சு நாள் கழிச்சு தான் அந்த ஜுரம் போகும். ஆனால் அது நமக்கு பிரச்சனை இல்லாமையே அந்த ஜுரத்தை கட்டுப்படுத்திக்கிட்டே வருவோம். அதுதான் பல வியாதியாக மாறும். விதுரனுடைய நீதி. நீங்கள் விதுரனா ஏன் நான் உங்களை விதுர சக்கரவர்த்தியாக நான் ஏன் உங்களை கொண்டு போகிறேன் அப்படின்னா, ஒரு நீதி வழங்கக்கூடிய மனிதராக நான் ஏன் மகர ராசியை சொல்கிறேன்னா, இன்று நான் எதை செய்கிறேனோ அது என்னை நாளை வந்து தாக்கும்னு தெரியக்கூடியவர்கள் நீங்கள். நான் நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் எனக்கு கெட்டது நடக்கும். அதனால் என் பிள்ளைகளும் என் குடும்பத்தார்களும் நண்பர்களும் யாருமே கெட்டது பண்ணாதீங்கன்னு சொல்லக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். விதுர நீதிப்படி வாழ்ந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி ஏற்படும். ஆனால் உலகம் கேட்குமா? கேட்காது. இதனால் என்ன ஆகும்? நம்ம நன்மைகளே பண்ணாலும் நம்ம குடும்பத்தில் எடுக்கக்கூடியவர் சில பேர் எடுக்கக்கூடிய அபத்தமான முடிவுகளுக்கு நாமளும் தலையாட்டுற மாதிரி வரும். சில நம்ம குடும்பத்தில் எடு நம்ம தொழிலில் எடுக்கக்கூடிய அபத்தமான முடிவுகளுக்கு நாமளும் தலையாட்டுற மாதிரி இருக்கும், நாமளும் பொறுப்பாகிற மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம இடத்துல நீதியை வழங்க முடியாமல் தவிப்போம். நீதிக்கு இப்போ த தர்மத்துக்கு வருத்தப்படக்கூடியவராக இருப்பார் நிறைய நேரங்களில் மகர ராசிக்காரருக்கு. பிடிக்காது, வீட்டில் சில விஷயம் சில பேர் செய்கிறது பிடிக்காது, ஆனால் திட்டவும் தெரியாது, சொல்லவும் தெரியாது, ஒரு கோபத்தில் பேசவும் தெரியாது. இதுதான் மகரம். நிறைய நேரங்களில் மகர ராசிக்காரர்கள் காலத்தை நோக்கியே போகணும். சரி பார்ப்போம், அப்போ ஒன்றே ஒன்று செய்யுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்கள், ஒருத்தவங்கள திருத்துறதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லி யாரும் திருந்த மாட்டாங்க, நீங்கள் சொல்லி யாரும் மாற மாட்டாங்க, அவங்க பட்டு தான் மாறுவாங்க. திருந்துறது அதுதான் வழி. இன்றைக்கி நீங்கள் இந்த பதிவு பார்க்குறீங்க, நீங்கள் யாரையாவது பிளான் பண்ணி திருத்திடலாம், நான் வந்து இவங்களை மாற்றிடலாம், நான் வந்து இவங்களுக்கு நான் பண்ணுறதை உணர்த்திடலாம் அப்படிலாம் கண்ணவுள்ள கூட நினச்சி பார்க்காதீங்க, வேண்டாம். அவங்களா பட்டு வருவாங்க. நீங்கள் நீங்களாவே இருங்க, நீங்கள் என்றைக்குமே மாற வேண்டாம். உங்கள் உதவிகள் அவர்களுக்கு மறுக்கப்படும் ஒரு காலகட்டம், காலம் அதை செய்யும். அப்படின்னா என்ன? உங்களுடைய உதவி, நீங்கள் செய்யணும்னு நினைக்கிற உதவியே அவனுடைய செயலால் அதை செய்யக்கூடாதுன்னு நீங்களே நினச்சிருவீங்க. அது தப்பா த சரியான்னு கேட்டால் சரி, தப்பு கிடையாது. அதுதான் தவறு செய்பவனுக்கு கொடுக்குற தண்டனை. வேசி மகன்னு சொல்லிட்டு துரியோதனன் தி திட்டிடுவான் விதுர சக்கரவர்த்தி. விதுரனை நல்லா கவனிக்கணும். விதுர நீதியில் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மா விதுரனுக்கு புரிய வைப்பார். விதுரன்ட்ட இருக்கிற ஒரு அம்பு அந்த போரையே தடுக்க நிப்பாட்ட வாய்ப்பு இருக்குது, போரில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த போர் அந்த அம்பை உடைப்ப வைப்பார் கிருஷ்ண பரமாத்மா. பாரத கதையில் நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா தெரியும் எப்படி ஒரு விஷயத்தை இந்த உலகம் மாறும்.
இந்த விதுரனை பொறுத்தவரை நான் ஏன் மகரத்தை விதுரனாக நான் கொடுக்குறேன்னா, தக்க நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக இருக்கும். அது தர்மத்தை காப்பாற்றும். அதர்மத்துக்கு துணை போக முடியாது உங்களால். நீங்கள் அதர்மத்தோடையே வாழ்ந்தாலும் கூட அதர்மம் ஜெயிக்க விடாமல் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதனால தான் நல்ல மனுஷன் சொன்னேன். நீதி வழங்கக்கூடியவர்கள் நீங்கள். ராஜமாதங்கின்னு சொல்லுவாங்க, அந்த அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. நல்லது கெட்டது அவகிட்ட முறையிடுங்க, பேசுங்க. ராஜ மாதங்கி கிட்ட பேசுங்க, குழந்தையாக அவளை பாவிங்க. திருநாங்கூர் அப்படிங்கிற ஊர் இருக்கு, இந்த திருவெண்காட்டுக்கும் பக்கத்தில். அது அங்கே மதங்கீஸ்வரர்ன்ற ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. மதங்கீஸ்வரர், திருநாங்கூரில் மதங்கீஸ்வரர் ஆலயத்துக்கு மகர ராசிக்காரர்கள் தயவு செய்து ஒரு தடவை போயிட்டு வாங்க. ராஜமாதங்கியை வழிபாடு பண்ணுங்க. மீனாட்சியை உங்கள் இல்லத்தில் குழந்தையா பாவிங்க. அவள் இருக்கா, ஓடுறா, ஆடுறா, நடக்கிறா, பேசுகிறா, ஊஞ்சலில் உட்காந்துருக்கிறா அப்படின்னு மகர ராசி என்னைக்கு நினைக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கை நல்லாயிடும். ராஜமாதங்கியை உங்கள் வீட்டில் பெண் தெய்வமாக வழிபாடு பண்ணுங்க. இன்னொரு குழந்தை ஒருத்தி இருக்கா, அவ மீனாட்சி. ரெண்டு பெண் தெய்வம். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த துளாராசிக்கு எப்படி கலியுக கர்ணன்னு சொன்னனோ, விருச்சக ராசிக்கு எப்படி ராமர்னு சொல்லணும், தனுசுக்கு எப்படி பரதன் ஹனுமன்னு சொல்லணும், அதே மாதிரி மகரத்துக்கு விதுர சக்கரவர்த்தி விதுரன். உங்களுக்கு சிவபெருமான் பெருமாள் நிறைய அனுகிரகம் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் சுவாமியாக வழிபாடு பண்ணுறது ராஜமாதங்கியையும் மீனாட்சியும் வழிபாடு பண்ணுங்க. மீனாட்சிகிட்ட பேசுங்க, மீனாட்சி பேசுவா. எது இந்த நிமிஷம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, நான் சவால் விடுறேன், நீங்கள் மீனாட்சி விரைவில் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். அட்லீஸ்ட் நீங்கள் இந்த வீடியோ பாட்டத்துக்கு பிறகு மீனாட்சியோடைய படத்தை மீண்டும் அடுத்த பதிவிலே நீங்கள் திரும்பி பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃபேஸ்புக்லேயோ Whatsappலேயோ இல்லை உங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்கள் வீட்டிலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல மீனாட்சி, ஒன்று மீனாட்சி பேர் கொண்டவங்க, இல்லை மீனாட்சி படம், அந்த அம்பாள் அந்த பச்சை புடவையில் எங்கேயோ ஒரு இடத்துல காட்சி கொடுத்துருவா, அந்த பச்சை ட்ரெஸ்ஸில் காட்சி கொடுத்துருவா. மீனாட்சின்னு பேர் கொடுக்கும், பச்சை புடவை இப்படி திரும்பினீங்கன்னா ஒரு பச்சை இருக்கும், அவள் தான் மீனாட்சி. உங்களை வந்து பசுமையாக ஆக்க போகிறா. இந்த நேரம் அதுதான் உங்களுக்கு இருக்கிற காய்ஞ்சி போன அந்த நேரங்கள் பசுமையாக போகுது. மகர ராசிக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. மீனாட்சியை நினைங்க, மீனாட்சியை வழிபாடு பண்ணுங்க, ராஜமாதங்கியை வழிபாடு பண்ணுங்க, மீனாட்சியை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு பெண் தெய்வம் வீட்டில் நடந்து போவாங்க, உணரலாம். நீங்கள் நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா திருநாங்கூர் சென்று மதங்கீஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. மீனாட்சி தான் உங்கள் வீட்டில் இருக்கா, குடிகொண்டு இருக்கிறான்னு நம்புங்க. அவள்கிட்ட பேசுங்க. ராத்திரி தூங்கும்போது, அம்மா எனக்கு பெயின் இருக்குமா, மனசில் பெயினுமா, மனசில் வலிமா, என் பிள்ளைகளை காப்பாற்றுமா, என் குடும்பத்தை காப்பாற்றுமா, எனக்கு நல்லது நடக்கணுமா, நீ கூட என் தெய்வமா, நீ தாமா காப்பாற்றணும்னு அம்பாள்கிட்ட இஷ்ட தெய்வமாக அவளை நினச்சி கும்பிடுங்க. மீனாட்சி கை கொடுப்பா, உயர்த்தி கொடுப்பா, நல்லது செய்வா. தைரியமாக நான் சொல்கிறேன், உயர்த்தி கொடுப்பா.
மீனாட்சி பல வடிவங்களில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறா. மீனாட்சி உங்கள் வீட்டில் இருக்க போகிறா. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நல்லதை நீங்கள் உணர போகிறீங்க. உங்களுக்கு ஒரு வழி கிடைக்க போகுது. வழினா என்ன? நான் இது வரைக்கும் ஒரு வழியை தேடிக்கிட்டு இருக்கேன், ஒரு விடையை தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த விடை கிடைக்க போகுது. நல்லது நடக்கும். சகோதர சகோதரிகளை, மகரத்திற்கு மீனாட்சி மிகப்பெரிய சிகரத்தை கொடுக்க போகிறா. வாழ்த்துக்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினாரு, இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி பதினஞ்சு நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க, விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயர்ச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்க, என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயின் எல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது.
சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி அரக்கனுக்கும் சரி ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண் பெண்ணை தெய்வமாக நினைங்க, அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.